வணக்கம், என் பெயர் கோபிநாத். அணுவெண் ஐதரசன் H, helium H E, lithium L I, beryllium B E, boron B, carbon C, நைதரசன் N, oxygen O, fluorine F, neon N E, sodium N A, magnesium M G, aluminium A L, silicon S I, பொசுபரசு B, கந்தகம் S, chlorine C L, argon A R, potassium K, calcium C A. நீரின் இரசாயன சூத்திரம் எது? H two O. விசையை அளவிட பயன்படும் அலகு எது? என். விசையை அளக்க பயன்படும் உபகரணம் எது? நியூட்டன் தராசு. ஐதரசனின் அணுவெண் எத்தனை? ஒன்று. கார்பனின் அணுவெண் எத்தனை? ஆறு. ஆர்கனின் அணுவெண் எத்தனை? பதினெட்டு. கந்தகத்தின் குறியீடு எது? எஸ். அலுமினியத்தின் குறியீடு எது? ஏ எல். ஒட்சிசனின் குறியீடு எது? ஓ. பச்சையமுள்ள நுண்ணங்கி ஒன்று தருக. பச்சை அல்கா. இடம்பெயராத விலங்கு ஒன்று தருக. கடல் அனிமனி. வெடிமருந்தில் காணப்படும் வாயு எது? கந்தக வீரோட்சைடு. பு புவியிலுள்ள நீரின் சதவீதம் யாது? சைபர் தசம் சைபர் ஒன்று சதவீதம். நிக்ரோம் கம்பிச்சுருள் பயன்படும் உபகரணம் ஒன்று தருக. மின்னழுத்தி. நீரேற்ற செப்பு சல்பேட்டின் நிறம் யாது? வெள்ளை. இடைவெளி நிரப்புக. கந்தகத்தின் குறியீடு எஸ் ஆகும். பிரதான வெப்ப முதல் சூரியன் ஆகும். கார்பன் ஓர் மின்னை கடத்தும் அல்லுலோகமாகும். இரைப்பையின் வடிவம் ஜூ வடிவம் ஆகும். மனிதனின் குருதியின் நிறம் சிவப்பு ஆகும். சரியாயின் சரியெனவும் பிழையாயின் பிழையெனவும் அடையாளம் இடுக. சவக்காரத்தின் மூலகம் காரமாகும். சரி. உவர்நீரை ஏகவினக் கலவை என்பர். சரி. ஸ்லீக் என்றால் மென்மை ஆகும். சரி. ஒளிக்கதிர் படத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது ஒளிக்கதிர் ஆகும். சரி. விரிக படத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது விரிகட்டை ஆகும். சரி. நன்றி.